என் கைமீறி சென்ற என் காதலுக்கு என்ன பெயர் வைப்பது மதத்தை தவிர? இதழ் போன்ற என் இதயத்தை இறுக்கி உலுக்குகிறது. வற்றி கிடந்த காட்சி கடலில் கண்ணீரை அளந்தளித்து காணானாக்கியது. சிந்தையை சிதறடித்து என் முன் செல்லும் பாதையை தாறுமாறாக்கியது. விடுமுறை விடப்பட்ட என் ஏக்க துக்க நாட்களுக்கு கண்களின் ஊடாய் மடை திறந்து தனிமை என்னும் கல்லூரிக்கு அனுப்பியது. அத்தியாவசியமான அன்றாட தேவைகளையும் அழகாய் பிடுங்கிக் கொண்டது. ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கிறேன், நடந்து அல்ல, நினைவின் ஊடாக. 2-3 முறை குளியல் அடைகிறேன். முடிவிலாவது அவள் இல்லா ஏக்கம் சோப்போடு சென்று விடாதா என்று. ஒன்றும் மறைக்காமல் உன்னை மட்டும் பிறரிடமிருந்து பெருமளவு மறைக்கிறேன். உன் அசைவை நானும் என் நேரத்தை நீயும் ஒவ்வொருவரை அறியாமல் களவாடி கொண்டிருக்கிறோம். பலதரப்பட்ட தியாகங்களை ஒற்றை வார்த்தைக்காய் உருமாற்றிக்கொண்டு ஊடாய் பயணித்தோம். நேராக இருந்திருந்தால் கூட இவ்வளவு முகம் பார்த்திருப்போமா தெரியாது. ஆனால் வீடியோ காலில் என் முகம் உன்னிலும் உன் முகம் என்னிலும் பதிந்து போனது. இதயம் மட்டும் இன்னிசையாக காதலிக்கும் போது அவள் இதழ் உரசும் புல்லாங்குழல் மட்டும் காதலுக்கு விதிவிலக்கா? ஒற்றை இதயம் கொண்ட யானைக்கே மதம் பிடிக்கும்போது, ஒற்றை இதயம் கொண்ட யானைக்கே மதம் பிடிக்கும்போது, இரட்டை இதயங்களை ஒரு சேர சுமக்கும் என் காதலுக்கு மதம் பிடிக்காதா என்ன? இரட்டை இதயங்களை ஒரு சேர சுமக்கும் என் காதலுக்கு மதம் பிடிக்காதா என்ன? நான் உங்கள் kavithaisnehidan லோகேஷ்.